உடை மாற்றும் கேரவேனில் கேமரா, நடிகைகள் ஷாக். மல்லுவுட் என்றழைக்கப்படும் மலையாள சினிமா உலக பிரபலங்களின் தூக்கத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை. அப்படி என்ன இருக்கு இந்த ஹேமா கமிட்டி அறிக்கையில் அப்படின்னு தானே கேக்குறீங்க? வாங்க பார்ப்போம். மலையாள சினிமாக்கள் சமீப காலமாக தேசிய அளவுல பெரும் கவனம் பெற்று விருதுகளை குவித்து வருது. ஆனா இந்த சினிமா துறையில நடிகைகள் கடுமையான பாலியல் சுரண்டலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இது குறித்து விசாரிக்க நீதிபதி ஹேமா தலைமையில் கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டது. hemacommittee நடிகைகள் எதிர்கொள்ளும் பாலியல் தொந்தரவுகள் குறித்து விரிவான ஆய்வு நடத்தி இதனை அறிக்கையாக கடந்த 2017ஆம் ஆண்டு தயார் செய்தது. ஆனால் இந்த அறிக்கை வெளியானால் எங்கு தங்களுடைய பெயர் வெளிவந்து விடுமோ என்று பயந்து திரைத்துறையில் உள்ள பெரும் புள்ளிகள் நீதிமன்றத்தை அணுகி அறிக்கையை வெளியிடாமல் பார்த்து கொண்டனர். ஆனால் சமீபத்தில் நீதிமன்றம் அறிக்கையை வெளியிட அனுமதி அளித்தது. இதனையடுத்து கடந்த 19ஆம் தேதி அறிக்கை வெளியானது. மலையாள திரையுலக நடிகைகள் சந்தித்த பாலியல் அத்துமீறல்களை இந்த அறிக்கை வெளிக்கொண்டு வந்து ஒட்டுமொத்த திரையுலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த நிலையில்தான் ஹேமா கமிட்டி அறிக்கை சம்பந்தமான கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த நடிகை ராதிகா, உடைமாற்றும் கேரவேனில் ரகசிய கேமராக்கள் இருப்பதாக குற்றம் சாட்டி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளார். ஒரு சில தினங்களுக்கு முன்பு பேட்டி ஒன்றில் பேசிய அவர், தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு மலையாள திரைப்படம் ஒன்றில் நடிக்கும் பொழுது நடிகைகள் உடை மாற்றும் கேரவேன்களில் ரகசிய கேமராக்கள் இருப்பதை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்தார். இந்த கருத்தை பேசியதும் ஒட்டுமொத்த திரையுலகமும் திக்குமுக்காடி போய் நிற்கிறது. உடனடியாக இது தொடர்பாக நடிகை ராதிகாவிடம் சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் துருவி துருவி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எப்பொழுது இந்த சம்பவம் நடந்ததென்றும் தற்போது படப்பிடிப்பு தளங்களில் உள்ள கேரவான்களின் பாதுகாப்பு குறித்து விசாரிக்க உள்ளதாக சிறப்பு புலனாய்வுத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதாவது வீடியோக்கள் வெளியானால் யார் யார் தலைகள் உருளுமோ என்று மொத்த திரையுலகமே ஆட்டம் கண்டு நிற்கிறது. இருப்பினும் உடைமாற்றும் கேரவானில் இதுபோல ரகசிய கேமராக்களை கண்டறிவதற்கான புதிய தொழில்நுட்பங்கள் உள்ளதாகவும் அதனை கொண்டு ஆய்வு செய்யவும் புலனாய்வு குழு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒருவேளை இருக்குமோ?